உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், நெல்லை மாவட்டம் சீவலேப்பெரி உள்ள இரட்டை விநாயகர் இருவரும் எப்பொழுதும் மாப்பிள்ளை கோலத்திலே அருள் பாலிக்கின்றார். அன்பர்கள் மனதிலே இந்த கருத்தை நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காணலாம். இன்றைய நாள் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி மூன்றாவது நாள். இன்று சஷ்டி விரதம் கடைபிடிப்பது நன்மையை தரும். சுவாமி மலை முருகன் தங்க பூமாலை சூடல், திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், சோழவந்தான் ஜனக மாரியம்மன் தேர், வாஞ்சிநாதன் நினைவு நாள், சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பதினொன்று ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி சஷ்டி மதியம் பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்று வரை, பிறகு சப்தமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் இரவு பதினொன்று ஆறு வரை. யோகம் மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், எந்த மரத்தில் வீடு கட்டினால் பத்து தலைமுறைக்கு நிலைத்து நிற்கும். வீடு கட்டும் பொழுது ஜன்னல் கதவு நிலைகளுக்கு எந்த விதமான மரத்தை பயன்படுத்தினால் நல்லது என்று பண்டை காலத்திலே தெளிவாக சொல்லி உள்ளார். அந்த விவரத்தை தெரிந்து கொண்டு நடப்போமானால் நாம் கட்டிய வீட்டிலே லட்சுமி கடாட்சம் என்றும் நிலைத்திருக்கும். வரிசையாக வீடு கட்டி வாடகை விடுபவர்களுக்கு எந்த மரம் நல்லது என்ற கவலை வராது. கற்பனைகளை அடுக்கி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைத்து ஒரே ஒரு வீடு மட்டும் கட்டினால் குடியிருக்க போகும் அன்பர்களுக்கு தான் இந்த விவரம் சொல்லப்படுகிறது. முதலிலே நாம் வீடு கட்ட உதவாத மரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆல், இச்சி, அரசு, இலவு, புரசு, குச்சம், இலந்தை, மீலி, மகிழம், விழா ஆகிய மரங்களை பயன்படுத்தி வீடு கட்டினால் கட்டிய வீட்டில் செல்வம் இல்லாமல் போகும், புத்திர பாக்கியம் அற்றுப்போகும், வறுமை வந்து குடிகொள்ளும், துன்பங்கள் அடுத்தடுத்து வந்து சேரும். எனவே மேற்சொன்ன மரங்களை வீடு கட்ட பயன்படுத்தக்கூடாது. இவை தவிர மற்ற மரங்கள் உபயோகத்துக்கு உரியவை. ஆனால் அவை எந்த இடத்திலிருந்து வந்தவை என்று ஆராய வேண்டும். பெரிய காற்றின் வேகத்தில் தானாகவே விழுந்த மரங்கள், கோவிலில் வளர்ந்த மரங்கள், மயானத்தில் இருந்து வெட்டி எடுக்க எடுத்து வரப்பட்ட மரங்கள் போன்றவற்றை குறைந்த விலையில் கிடைக்கிறதே என்று வாங்கி வீடு கட்டிவிடக் கூடாது. இவற்றை பயன்படுத்தினால் வீட்டில் உள்ள மகாலட்சுமி அகன்று விடுவார். வீட்டில் உள்ளவர்களுக்கும் ஆயுள் குறை, வம்ச விருத்தி கெடும். எனவே இந்த குறிப்பிட்ட மரங்களை தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் பருத்தி, அத்தி, பனை, நாவல், நெல்லி, புளி, இலவு போன்ற மரங்களை வீட்டில் வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்த்தோமானால் மகாலட்சுமி எப்பொழுதும் வீட்டுக்கு வரமாட்டார், வறுமை தாண்டவமாடும். எனவே வீடுகளில் இது போன்ற மரங்கள் இருத்தல் அவற்றை நீக்கி விடுவது நல்லது. வறுமை போகும். எந்த மரம் எந்த சமுதாயத்திற்கு என்ற கருத்து உள்ளது. மாமரத்தை ஆலயங்களில் பயன்படுத்த வேண்டும். வேம்பு பிராமணர்களுக்கு உரியது. தேக்கு மரம் எல்லாருக்கும் பொதுவானது. இலுப்பை மரம் வைசியர்களுக்கு உரியது. வேங்கை குறிப்பாக வேளாளர்களுக்கு உரியது.
எல்லோருக்கும் பொதுவானதும் கூட. வீடு கட்டும்போது வீட்டிற்கு வாசற்காதவர் வாசற்கால், கதவு, ஜன்னல், சட்டங்கள், உத்திரங்கள் மற்ற போன்றவை மரம்தான் பயன்படுத்தப்படுகிறது. மரங்களை வாங்கும்போது மரத்தின் தன்மையை அறிந்து வாங்க வேண்டும். மரத்தின் ஆண் மரம், பெண் மரம், அலிமரம் என்று மூன்று வகை உள்ளன. அடிப்பகு பகுதி முதல் நுனி வரை ஒரே சீராக நின்றிருப்பது ஆண் மரம். மரத்தின் அடிப்பகுதி கனமாகவும் நுனி பகுதி சிறுத்தும் காணப்பட்டால் அது பெண் மரம். மரத்தின் அடிப்பகுதியிலே முதல் நடுப்பகுதி வரை சிறுத்து நீண்டு இளைத்து காணப்பட்டு நுனி பகுதி பெருத்து காணப்பட்டால் அது அலிமரம். இந்த மரங்கள் எதற்கு பயன்படும் என்ற ஒரு பாடலும் உள்ளது. கருதும் ஆண் மரமே ஆனால் காலோடு தூக்கதா, மருவு பெண் மரமே ஆனாலும் வளைந்தரம் பொதுகை காரும், விரவலி மரமெலி மித்தஞ்சுண்டு சட்டமாகும், உறவிர மரங்கள் கைகளாகி ஏற்ற மரங்களாகும். அதாவது ஆண் மரமாக இருந்தால் கால்களுக்கு தூண்களை பயன்படுத்த வேண்டும். பெண் மரங்களாக இருந்தால் உத்திரம், குறுக்கு சட்டம் ஆகியவற்றுக்கு பயன்படுத்த வேண்டும். அலி மரங்களை விட்டம், சட்டம் அதற்கு பயன்படுத்த வேண்டும். ஆண் மரங்களை பயன்படுத்த வேண்டிய இடங்களில் மற்ற வகை மரங்களை வைத்தால் சிறப்பு உண்டாகாது. தேர்வு செய்த மரங்கள் வைத்து முதன் முதலிலே தச்சு வேலையை மிருக சீரிடம், அஸ்தம், பூசம், சித்திரை, அனுஷம், உத்தரட்டாதி, திருவோணம், அவிட்டம், சதயம் ஆகிய நட்சத்திரங்களில் ஏதாவது ஒன்றில் ஆரம்பித்தார். அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் என்றென்றும் நிலைத்திருக்கும். பத்து தலைமுறைக்கு வீடு நல்ல நிலையில் இருக்கும். இது யாராருக்கெல்லாம் இந்த பதிவு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம் தொழிற்ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த பத்தாவது பாவம் லக்ன வாரியாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் kanni லக்னம், அது பத்துக்கு உரியவர் புதன் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அதனுடைய பலன் என்ன என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். kanni லக்னம் பலம் உண்டு, மற்றவர்களை கவர்ந்து விடுவீர்கள், போற்றக்கூடிய நிலையில்தான் இருப்பீர்கள், அடிமை தொழில் இல்லை, அதிகாரம் உண்டு, கொடி கட்டி பறப்பீர்கள். கல்வி நிறுவனம் கணக்கராக, திறமையான ஜோதிடராக, கூடும் கிரகத்திற்கு ஏற்ப தொழில் மாறும். அதாவது லக்னத்திலே பத்துக்கு உரிய புதன் இருந்தால் இந்த பலாபலன்கள். இரண்டாவது வீடாக கருதப்படுகின்ற இந்த கன்னியா லக்னத்திற்கு துலாமிலே பத்துக்குரிய புதன் இருந்தால் பணப்பிரச்சனை இருக்காது. எந்த தொழில் செய்தாலும் பணம் சரளமாய் வரும். குறுக்கு மற்றும் நேர் வழியில் உண்டு. கலைத்துறையில் பிரகாசிப்பீர்கள். சங்கீதம், பேச்சாளர், பயிற்சியாளர், வாயால் பேசி சம்பாதிக்கும் தொழில், ஜோசியர், பெண்களை கவரும் தொழில், அழகு சாதனம் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் என்று ஒரு சிலர் வழக்கறிஞராகவும் நீதிபதியாகவும் இருப்பார். மூன்றாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற கன்னியா லக்கணத்துக்கு விருச்சகத்திலே பத்துக்குரிய புதன் இருந்தார். நிரந்தர தொழில் இல்லை. கட்டிடம் சம்பந்தப்பட்டவை, செவ்வாய் மற்றும் புதன், அரசு துறை, மின்சார வாரியம். பரிகாரம் கண்டிப்பாக தேவை. கன்னியா லக்னத்துக்கு நான்காவது வீடாக இருக்கின்ற தனுசிலே பத்துக்குரிய புதன் இருந்தார். எந்த தொழில் செய்தாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். சௌகரியமாய் இருப்பீர். நீதிமன்றம், கல்லூரி, பள்ளி, ஸ்டேஷனரி, விளையாட்டு பொருள், நிதி நிறுவனம், வங்கி. பத்துக்கு உரியவரான கன்னியா லக்னத்திற்கு புதன் மகரத்திலே ஐந்தாவது வீட்டிலே இருந்தால் அரசாங்க வாய்ப்பு அதிகம். நிலக்கரி சுரங்கம், petrol bunk, cinema lab, khadi, துறைமுகம், கார்பரேஷன், சொந்த தொழில் என்றால் கடுமையாக உழைக்க வேண்டும். பத்துக்கு உரியவராக இருக்கின்ற கும்பராசி இந்த கன்னியா லக்னத்திற்கு அந்த இடத்திலே பத்துக்குரியவர் புதன் வீற்றிருந்தார். இவர்களுக்கு லக்னத்திலிருந்து எண்ணி வர ஆறாவது வீடு. அந்த ஆறாவது வீட்டிலே பத்துக்குரியவர் இருந்தால் சொந்த தொழில் கூட. நோயாளியாக காட்சியளிப்பீர். அடிக்கடி ஒரு நோயால் சிக்கிக் கொள்வீர்கள். அரசு துறை என்றால் காவல், இராணுவம் சிறப்பானது. கன்னியா லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு ஏழாவது வீடாக திகழ்கின்ற மீனத்திலே பத்துக்கு உரியவரான புதன் இருந்தால் வெளிநாடு அல்லது வெளியூர் வேலையை பார்ப்பு, அலைந்து திரியும் வேலை, அதுவும் கௌரவமாய் செயல்பட விரும்புவீர். அயல் நாட்டு தூதுவரகம், கமிஷனர் அணிக அலுவலகம், ஏற்றுமதி, சுங்கவரியம், விமானம், வானொலி, தொலைக்காட்சி. ஆனால் இந்த இடத்திலே புதன் நீச்ச பங்கம் பெறவில்லை. எட்டு கன்னியா லக்னத்துக்கு எட்டாவது வீடாய் திகழ்கின்ற மேஷத்திலே பத்துக்குரிய புதன் இருந்தால் தொழில் திருப்தி இருக்காது. கட்டடம் சம்பந்தப்பட்ட இங்கு செவ்வாய் பலமாய் நிற்க அரசு துறை, ஒரு சிலருக்கு உணவுத்துறை. ஒன்பது பத்துக்கு அதாவது கன்னியா லக்னத்துக்கு ஒன்பதாவது வீடாய் திகழ்கின்ற ரிஷபத்திலே சுக்கிரன் வீற்றிருந்தார். அரசாங்க வேலை, புதன் வீற்றிருந்தார். அரசாங்க வேலை, உயர்ந்த பதவியை வகிப்பீர்கள். எந்த வேலை செய்தாலும் படிப்படியாய் முன்னேறுவீர்கள். வாகன சம்பந்தம் உண்டு. அரசாங்கம் என்றால் ரயில்வே, திரைப்படத்துறை, தொலைக்காட்சி, விளம்பரம் லாகா, பெண்களை கவரக்கூடிய துறை, தையல், எக்ஸ்போர்ட், பியூட்டி பார்லர், அழகு சாதன பொருட்கள், பணம் நிறையவே சம்பாதிப்பீர்கள். சென்ட் சம்பந்தப்பட்டது, பால், ஓட்டல், லாட்டரி, ஜவுளி பிரகாசிப்பீர்கள். இங்கு சுக்கிரன் மற்றும் புதன் கூடியிருக்க நிச்சயமாக கலைத்துறை உண்டு. இந்த அற்புதமான பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து நாளைய தினத்திலே இந்த கன்னியா லக்னத்தை சார்ந்த பத்துக்குரிய புதன் பத்தாவது வீட்டால் இருந்தால் என்ன பயன், பதினோராவது வீட்டிலே இருந்தால் என்ன பயன் என்பதை தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜூன் பதினைந்து முதல் சக்தி வாய்ந்த பிரம்ம ஆதித்யாய யோகம் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் இவைதான். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வேத ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான பிரம்ம ஆதித்யாய யோகம் உருவாக உள்ளது. இது சூரியன், புதன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரகங்களுடைய இணைவால் உருவாகும் ஒரு சக்தி வாய்ந்த ராஜயோகம் ஆகும். பிரம்ம ஆதித்யாய யோகம் எப்பொழுது உருவாகிறது? ஜூன் பதினைந்தாம் தேதி சூரியன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்வதன் மூலம் புதன், குரு மற்றும் சூரியன் மூன்றும் ஒரே ராசியில் அமைந்தால் இந்த யோகம் உருவாகிறது. இது சுமார் நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே ஏற்படும் ஒரு பிரம்மாண்டமான யோகம் என்று கருதப்படுகிறது. பிரம்ம ஆதித்யாய யோகம் மூலம் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள். முதலாவது ராசி mithunam. தன் நம்பிக்கை அதிகரிக்கும், வேலை தொடர்பான வெற்றிகள் கிடைக்கும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சாத்தியம், தொழில் வளர்ச்சி, நன்மை மற்றும் புகழ். இரண்டாவது simmam. ஆரோக்கியம் மேம்படும், மன நிம்மதி கிடைக்கும், விரோதிகளை ஜெயிக்க வாய்ப்பு, புதிய தொழில்கள் மற்றும் ஒப்பந்தங்களில் வெற்றி, குடும்பத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். மூன்றாவது ராசியாய் திகழ்கின்றது dhanusu. நீண்ட நாள் பணிகள் வெற்றியடையும், சமூக புகழ், நற்பெயர் கிடைக்கும், செல்வாக்கு வாய்ந்த நபர்களை சந்திக்கும் சந்தர்ப்பம், குடும்ப பிணைப்பு வலுப்படும், ஆசைகள் நிறைவேறும். இந்த யோகத்தின் முக்கியத்துவம் பிரம்ம ஆதித்யாய யோகம் தொழில் முன்னேற்றம், நிதி வளம், பதவி உயர்வு, புகழ் ஆகியவற்றை தரும். சிலருக்கு இது வாழ்க்கையிலே திருப்பு முனையாய் மாறும். உங்கள் ராசிக்கு இந்த யோகம் எப்படி பாதிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். ஜூன் பதினைந்து முதல் இது தொடங்குகிறது. இந்த யோக காலம் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், வெற்றி மற்றும் நிதி வளர்ச்சி ஆகியவற்றை வழங்கும். இது உங்கள் வாழ்க்கையை புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் ஒரு சூழ்நிலையாய் இருக்கும். இப்படிப்பட்ட பலாபலன்கள் என்பது பொதுவானதுதான். உங்கள் குறிப்பிட்ட உங்கள் ராசி லக்கணத்தின் அடிப்படையிலே நடக்கின்ற தசா புத்திகளை கணக்கிட்டு உங்களுடைய ஜோதிட பலாபலன்கள், எஞ்சோதிட பலாபலன்கள் மற்றும் வாஸ்து பலாபலன்களை நீங்கள் பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வீர்கள். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் அன்பர்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை மற்றும் கூடுதல் நன்மைகளையும் பெறலாம். இதே பகுதியில்தான் வருட பலன், தினப்பலன், ராசி பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் மாத பலன் என்று அனைத்து விதமான பதிவுகளும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கின்ற பகுதி கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அடைகிறது, எந்த நட்சத்திரங்கள் சந்திராஷ்டமத்தை பெறுகின்றது என்பதை எல்லாம் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த பகுதியிலே பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலித்தனமாய் பேசி சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புதியவர்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலித்தனமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புதியவர்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெறும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள்.
ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புகழ் கௌரவம் கூடும். நிம்மதியான நாள், இன்பத்தை அனுபவிக்கலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புது வேலை கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி சந்திராஷ்ட தின தீட்சினியை கடகராசியை சார்ந்தவர்கள் மட்டுப்படுத்தலாம், கட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். புதிதாக ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். புதிதாக ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளை சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரனமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்து தருவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். நன்மை கிட்டுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்து தருவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். நன்மைகள் கிட்டுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். யதார்த்தமாக பேசி மற்றவர்களை கவருவீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரிகள், விஐபிகள், வாடிக்கையாளர் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். புகழ் கௌரவம் கூடுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யதார்த்தமாய் பேசி மற்றவர்களை கவருவீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகள், விஐபிகள், வாடிக்கையாளர்கள், உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். புகழ் கௌரவம் கூடுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். கல்யாண முயற்சியில் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுத்துகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகளை வெளிப்படுத்துகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியம் வெற்றி பெறுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். கனவு நனவாகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். கனவு நனவாகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.